எங்கும் ஜெயம், எதிலும் ஜெயம், இனிமேல் நமக்கு இல்லை பயம். நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. அதாவது முப்பதாம் தேதி புதன்கிழமை நாலாவது மாதம் ஏப்ரல் மாதம் அக்ஷய திருதியை வருது. இது வருஷா வருஷம் வரும். அக்ஷய திருதியை அப்படிங்கிறது ரொம்ப ஒரு மிகச்சிறந்த நாள். ஆக்சுவலி இப்போ என்ன எல்லாரும் என்னைக்கின்றக்கா, இப்போ ட்ரெண்டிங்காக கொஞ்ச நாளாகவே என்ன போயின்னு இருக்குன்னா, அக்ஷய திருதியைன்னா உடனே நம்ம தங்கம் வாங்கியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கப்பட்டவா வாங்கிக்கலாம். மேலே மேலே எது நடந்தாலும் அது மேலே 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 வளரும் அப்படிங்கிற ஒரு நாள் தான் அன்னைக்கு அக்ஷய திருதியைங்கிற புதன்கிழமை வர்றது. ரொம்ப விசேஷமான நாள். அதாவது கங்காதேவி பூமாதேவியை தொட்ட நாள் அப்படின்னு சொல்லுவா. கங்காதேவி பூமாதேவிக்கு வந்த நாள் ஒன்று. ரெண்டாவது அந்த கரண்டியோட உட்காந்துருக்க பார்த்தால அன்னபூரணி, அவளுடைய பிறந்த நாள், அன்னபூரணி பிறந்த நாள் அது அது ஒன்று. இந்த மாதிரி நிறைய தெய்வாம்சங்கள் பொருந்திய நாள் தான் அது. இன்னொன்று என்ன அப்படின்னாக்கா, குபேரன் வந்துட்டு உங்களுக்கு கடனெல்லாம் அடைச்சிட்டு சந்தோஷமாக இருந்த நாள் அன்னைக்கு. அதையும் தவிர என்ன அப்படின்னா, சூரிய பகவானால் வந்துட்டு பாண்டவர்கள் வனவாசத்தில் இருக்கும்போது அள்ள அள்ள குறையாத உங்களுக்கு அந்த அட்சய பாத்திரம் கிடைத்த நாள். கிருஷ்ண பகவான் மூலியமாக அவர் கொண்டு வந்து கொடுக்குறார். அந்த அட்சய பாத்திரம் எடுக்க எடுக்க குறையாத அட்சய பாத்திரம் கிடைத்த நாள். அதுக்கப்புறம் வந்துட்டு அம்மா கிருஷ்ண பரமாத்மா வந்துட்டு அந்த குசேலர் இருப்பார் பார்த்தால, அவர் இருபத்தி நாலு குழந்தைகளோட கஷ்டப்பட்டார் இல்லையா, அவர் வந்துட்டு கிருஷ்ண பகவானை பார்த்த நாள். இந்த மாதிரி நிறைய வந்துட்டு நல்ல காரியங்கள், தெய்வாம்சம் பொருந்திய காரியங்கள் நிறைந்த நாள் தானே தவிர மற்றபடி தங்கம் வாங்கணும் வெள்ளி வாங்கணும் அப்படிங்கிறது கிடையாது. இன்னொன்று என்ன அப்படின்னா, நம்மளுடைய உங்களுக்கே தெரியும் ஆதிசங்கரர் அவர்கள், அவர் வந்துட்டு ஓம் பகவதி பிக்ஷாந்தேகின்னு ஒரு ஒரு வீட்டு வாசல்லையும் போய் நிற்கும் பொழுது அங்கேருந்து ஒரு பிராமண ஆற்றுல ஒன்றுமே கிடைக்கல, அவ தவிக்கிற, அவ என்ன கொடுக்கறதுன்னு தெரியாமல் இல்லைன்னு சொல்லாதீங்கோ, என்ன மாதிரி கொண்டு வாங்கோங்கிறார். அவ ஆற்றுல ஒரு நெல்லிக்காய் ஊறுகாய் ஒன்றே ஒன்று ஜாடியில் இருக்குது. அந்த நெல்லிக்காய் ஊறுகாய் கொண்டு வந்து போடுறா. இதுதான் எங்கள் ஆற்றுல இருக்குது, என்னை தயவு பண்ணி க்ஷமிச்சுக்கணும், மன்னிச்சிருங்கோ அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறார். உடனே அவர் வந்துட்டு மகாலட்சுமியை நோக்கி கனகதாரா ஸ்லோகம் அதை ஜெபிக்கிறார் அவர். அந்த ஜெபிச்ச நாள் அந்த கனகதாரா ஸ்லோகம் சொன்னாலே ஆற்றுல ஒழிச்சாலே ரொம்ப விசேஷம். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், வெள்ளி செவ்வாயில் அதை போட்டு கேளுங்கோ அப்படின்னு. அதுக்கப்புறம் அவர் போன உடனே அந்த ஆற்றுல தங்க நெல்லிக்காயாக கொட்டுறது. ஸோ அன்னைக்கு இந்த மாதிரி தங்கம் வாங்கணும் வெள்ளி வாங்கணும், வாங்க முடிஞ்சவா வாங்குங்கோ, சண்டை போட்டுக்கிண்டு கஷ்டப்பட்டுக்கிண்டு வாங்கணும் அப்படிங்கிறது கண்டிப்பான முறையில் கிடையாது. அன்னைக்கு வந்துட்டு கலசம் ஆற்றுல கண்டிப்பாக வைங்கோ, ரொம்ப விசேஷம். விநாயகருக்கு கண்டிப்பாக எதில் எதுவாக இருந்தாலும் முதல்ல அவருக்கு பண்ணணும் இல்லையா. ஸோ ஒரு மஞ்சள் பிள்ளையார் ஒன்று பிடிச்சி வச்சுருங்கோ.
புஷ்பம் நிறையா போடுங்க. மகாலட்சுமி துதி அன்னைக்கு முடிஞ்ச வரைக்கும் பாடுங்க. குலதெய்வத்தை கண்டிப்பான முறையில் அன்னைக்கு வேண்டிக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் ஆற்றுல அஞ்சு முக விளக்கு, அதாவது குத்து விளக்கு ஏற்றுங்க. மற்றபடி என்னெல்லாம் விளக்கு ஏற்றணுமோ நீங்கள் எல்லாமே ஏற்றிக்கலாம். துளசி இருந்ததுன்னா அதுக்கு அழகாக மஞ்சள் குங்குமம் எல்லாம் இட்டு பொட்டெல்லாம் இட்டு அதுக்கு கோலம் போட்டு விளக்கேற்றி எல்லாமே பண்ணுங்கோ. உங்களுக்கு கையில் காசு நன்னா தங்கணும் அப்படின்னா ஒரு ஐம்பத்தோரு ரூபாயோ நூற்றி ஒரு ரூபாயோ எடுத்து அவங்க குலதெய்வத்துக்கு பக்கத்தில் வச்சுட்டு அதே மாதிரி அந்த கலசத்துக்குள்ளே உங்களுக்கு அதுலேயும் ஒரு பதினோரு ரூபாயோ ஐம்பத்தோரு ரூபாயோ போட்டு கலசம் வச்சுருங்கோ. கலசம் கண்டிப்பான முறையில் வைக்கணும். நீங்கள் வந்துட்டு தயிர் சாதம், வெண்பொங்கல், சக்கரை பொங்கல் இது மூணும் பண்ணலாம். இது மூணும் பண்ண முடியலன்னா என்ன மாதிரி ஒன்றாவது பண்ணுங்கோ. இது ஒன்று எது பண்ணினாலும் கண்டிப்பான முறையில் வெத்தலை பாக்கு, வாழைப்பழம் அதெல்லாம் வச்சு முடிஞ்சால் ஒரு ப்ளவுஸ் பிட்டு பதினோரு ரூபா காசு எல்லாத்தையுமே சாமிகிட்ட வச்சு நன்னா வேண்டிக்கோங்கோ. நெல்லிக்காய் பதினொன்று இருபத்தொன்று அந்த மாதிரி ஒத்தப்படையில் நெல்லிக்காயை வச்சு அந்த நெல்லிக்காயும் எல்லாருக்கும் விநியோகம் பண்ணுங்கோ. இந்த மாதிரி காசை வந்துட்டு கொஞ்சம் நிறையா ஒரு கப்பில் போட்டு சுவாமிகிட்ட வச்சுருங்கோ. இதெல்லாம் தான் அன்னைக்கு பண்ணணுமே தவிர முடிஞ்ச வரைக்கும் கோவிலுக்கு போயிட்டு வந்துருங்கோ, மிஸ் பண்ண வேண்டாம். இதெல்லாம் தான் அன்ன தேதியில் பண்ணணுமே தவிர மற்றபடி தங்கம் வாங்கியே ஆகணும் அப்படின்னு தயவு பண்ணி சண்டை எல்லாம் போட்டுக்கிண்டு தயவு பண்ணி இந்த மாதிரி ஆற்றுல பண்ணவே வேண்டாம். இதெல்லாம் நீங்கள் பண்ணினீங்கன்னா அடுத்த வருஷத்துக்குள்ள கண்டிப்பான முறையில் நீங்கள் எதிர்பார்த்ததை விட உங்களுக்கு அதிகமான அளவில் தங்கம், வெள்ளி, காசு எல்லாமே வந்து அமையும். நீங்கள் சுவாமியை நன்னா மனசார உங்கள் குலதெய்வமும் இஷ்ட தெய்வத்தையும் விநாயகரையும் நன்னா வேண்டின்றாலே போதும். வெத்தலைப்பாக்கு வாழைப்பழம் முடிஞ்சு அக்கம் பக்கத்தில் எல்லாருக்கும் வச்சு கொடுங்கோ, ரொம்ப விசேஷம். இது மட்டும் நீங்கள் பண்ணுங்கோ, எல்லாரும் நன்னா இருப்பேன். அட்சய திருதி வாழ்த்துக்கள்.